ஓ, அதுல தாவூத் நபி கடைசியா என்ன பார்த்தோம்? தாவூத் நபிக்கு தரப்பட்ட ஒரு பாக்கியம் ALLAH சொல்றான், அவங்களுக்கு அறிவு கொடுத்தோம் அப்படின்ட்டு. அப்போ தாவூத் நபி கொடுத்ததுக்கு அப்புறம் ALLAH பேசுறான், தாவூதே நாம் உம்மை பூமியில் பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறோம், எனவே நீர் மக்களிடையே நீதியுடன் ஆட்சி செலுத்துவீராக. அப்ப நீதி எது? ALLAH எதை சொல்றானோ அதுதான் நீதி. மேலும் மன இச்சைகளை பின்பற்றாதீர், அது ALLAHவின் வழியிலிருந்து உம்மை வழி தவற செய்துவிடும். எவர்கள் ALLAHவுடைய வழியிலிருந்து தவறிவிடுகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடும் தண்டனை இருக்கிறது. கேள்வி கணக்குரிய நாளை அவர்கள் மறுத்துவிட்ட காரணத்தினால். இதை இது சம்பந்தமா ஃபத்துல் பாரியில ஒரு ஹதீஸ் வரும். என்ன வரும்னா, ஒரு மன்னர் ஒருத்தர் ஒரு மன்னர் ஒருத்தர் வருவார். மன்னர் ஒருத்தர் பின்னாடி உமையாவுடைய அந்த ஆட்சியில, பனு உமையாக்களுடைய ஆட்சியில ஒரு மன்னர் வருவார். வரும்போது அந்த டைம்ல வந்து அந்த டைம்ல இருந்த உலமாக்கள் வந்து ஒரு ஃபத்வா கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, ALLAH வந்து மன்னர் செய்யற மன்னர்களுக்கு வந்து எழுதுகோலை உயர்த்திட்டான். எப்படி மன்னர்களை வந்து ALLAH எழுதுகோள் உயர்த்திட்டான், அவங்க வாழ்க்கையில வந்து எந்த பாவமும் ALLAH எழுத மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த மன்னருக்கு வந்து புதுசா தெரியுது, என்னடா இது இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கா, நமக்கு தெரியலையே அப்படின்னு. அப்போ நிஜமாலுமே அங்க ஒரு பாப்புலர் ஆலிம் இருப்பாங்கல்ல, மன்ஹஜுடைய ஆலிம் ஒருத்தர் இருப்பார்ல, அவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு மன்னருக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இவங்க ஃபத்வா சொல்லியிருக்காங்க, அரசவையில் இருக்கக்கூடிய அந்த உலமாக்கள் இப்படி எனக்கு ஃபத்வா சொல்லியிருக்காங்க, நிஜமாலுமே இப்படி செய்தி இருக்கா அப்படின்னு கேட்கறேன். கேட்டதுக்கு அந்த ஆலிம் சொல்றாரு, உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா பதில் சொல்றேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, சரி உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன், நீ பதில் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ இந்த வசனத்தை காட்டுறேன், தாவூதே மன இச்சையை பின்பற்றாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். quran இன் படி, அதாவது வேதத்தின்படி ஆட்சி செய்யுங்கன்னு தாவூத் நபிக்கு சொல்றான். நபி பெரியவரா மன்னர் பெரியவரா அப்படின்னு. நபி தான் பெரியவர். அப்ப நபிக்கே பிடிப்பான்னா அப்ப உங்க கதி என்னன்னு நினைச்சு பாருங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இதை நான் இவங்க தான் எங்களை நாசம் பண்ணிட்டாங்க. யாரு? இந்த உலமாக்கள் தான் எங்களை நாசம் பண்ணிட்டாங்க, எங்களை திருத்த வேண்டிய நேரத்துல திருத்தல, இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது ஃபத்துல் பாரியில இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அது அதான் பாருங்க, அந்த டைம்லயே அதைத்தான் இவர் சொல்லுவார். யாரு? புகாரில இன்னொரு ஹதீஸ் வரும், இந்த கடைசி சாப்டர்ல ஏழாயிரம் சொச்சத்துல வரும். இப்னு உமர் ரலியல்லாஹு காலத்துல ஒரு கூட்டம் வருவாங்க மன்னரை பாக்குறதுக்கு. உள்ள போயிட்டு மன்னரை பார்த்துட்டு பேசிட்டு நல்லா நல்லா சிரிச்சு அவங்ககிட்ட முசாபெல்லாம் செஞ்சுட்டு வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்துட்டு இப்படி சொல்லுவாங்க, என்னங்க பண்ண வேண்டிய, இப்னு உமர் ரலியல்லாஹு புலம்புவாங்க, என்னங்க பண்ண வேண்டியது இருக்கு, சரியான பாவி அவன், அவன்கிட்ட போய் நம்ம வந்து நீ அப்படி இப்படின்னு நம்ம நேரில் சொன்னோம்னு வச்சுங்க தலையை போட்டுருவான். அதனால வந்து நாங்கள் வந்து நிர்பந்தத்தின் காரணமாக நாங்கள் வந்து அவன் முன்னாடி போய் இப்படி நல்ல விதமாக பேசிட்டு வர வேண்டியது இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இப்னு உமர் சொல்றாங்க, உங்க காலத்துல எப்படின்னு தெரியல, எங்க காலத்துல இந்த மாதிரி செய்யறவங்கள முனாஃபிக்குன்னு கூப்பிடுவோம் அப்படின்னு. நீங்க எப்படின்னு தெரியல, நாங்க அந்த காலத்துல இப்படி சொன்னவங்கள முனாஃபிக்குன்னு கூப்பிடுவோம், அது உள்ள ஒரு பேச்சு வெளியே ஒரு பேச்சு, அப்படி பேசுறவங்கள நாங்க இப்படி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்போ இங்க தாவூத் நபியோட இந்த வசனத்தை புரிஞ்சுங்க. இப்ப ALLAH வந்து விட மாட்டேன்றான், அதற்குரிய தண்டனை நீ கணக்கு மறுமை நாள்ல நீ எனக்கு கணக்கு சொல்லணுங்கிறான். இந்த வானத்தையும் பூமியையும் அவற்றுக்கிடையே உள்ள இந்த உலகத்தையும் வீணாக படைத்து விடலை, ஏன்னா சும்மா விட்டேன்னா அப்படிங்கிறான். சும்மா விட்டு வச்சிருக்கேன்னு நினைச்சிட்டீங்களா? நிராகரிப்பாளர்களின் கருத்து இதாகும். எது? இந்த வானம் பூமி சும்மா படைச்சு ALLAH விட்டுட்டான், வேணுங்கிறவங்க அள்ளிக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டான். இத்தகைய நிராகரிப்பாளர்களுக்கு நரக நெருப்பின் மூலம் அழிவுதான் இருக்கிறது. நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகின்றவர்களையும் பூமியில் அராஜகம் செய்பவர்களையும் நாம் சமமாக்கி விடுவோமா? ALLAH கேட்கிறான். நீதியா வாழ்ந்தவங்களையும் அநியாயக்காரங்களையும் நான் சமமாக்கி விட்டுருவோனா? இரையச்சம் உள்ளவரையும் ஒழுக்கக்கேடர் ஒழுக்க கேடர்களை போன்று ஆக்கி விடுவோமா?
இது பெரும் பாக்கியங்கள் நிறைந்த வேதமாகும். நபியை இதனை நாம் உம்மீது இறக்கி அருளியுள்ளோம். இந்த மக்கள் தான் இதனுடைய வசனங்களை சிந்திக்க வேண்டும், அறிவுடையோர் இதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக. quran ஐ நம்ம பார்க்கறது இல்ல, நம்ம ஆய்வு பண்றது இல்ல. ALLAH வந்து அநியாயக்காரர்களையும் இவங்களும் சமமா, உமர்லியானும் ஃபிரௌனும் ஒன்னா எல்லாம் ALLAH நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தான், ஃபிரௌனுக்கு நான் ALLAH தான் ஆட்சியை கொடுத்தான், உமருக்கும் ALLAH தான் ஆட்சி கொடுத்தான். அப்ப யாருக்கும் கொடுத்துட்டு ALLAH வந்து கேள்வி கணக்கே கேட்க மாட்டான், எழுதுகோள் உயர்த்தப்பட்டுரும். என்னென்ன விளக்கம்? அப்போ ALLAH வந்து தாவூத் நபிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை வந்து ALLAH கொடுக்குறான். அதுக்கப்புறம் ALLAH அருட்கொடைகளும் கொடுக்குறான். நாம் தாவூதிடம் இருந்து பெரும் அருட்பேரினை வழங்கியிருந்தோம். தாவூத் நம்ம நாம் தாவூதுக்கு நம்மிடம் இருந்து பெரும் அருட்பேற்றினை வழங்கியிருந்தோம். நாம் ஆணையிட்டோம், மலைகளை அவருடன் சேர்ந்து நீங்களும் துதிப்பாடுங்கள். இவ்வாறே பறவைகளுக்கும் நாம் அவருக்காக பவர் பறவைகளுக்கும் நாம் கட்டளையிட்டிருந்தோம். நாம் அவருக்காக இரும்பை மென்மையாக்கினோம். இரும்பை வந்து மெல்ட் பண்ணக்கூடிய அந்த இதையும் வந்து ALLAH என்ன கொடுத்தான்? நியாமத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தான் கொடுத்திருக்கா. இது முப்பத்தி நாலு பத்து பதினொன்னு. போர் கவசங்களை செய்வீராக, அவற்றின் வளையங்களை சரியான அமைப்பில் அளவில் அமைப்பீராக என்ற கட்டளையுடன் தாவூதுடைய வழித்தோன்றல்களே நற்செயல் புரியுங்கள், நீங்கள் செய்வது அனைத்தையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்போ புது இன்னோவேஷன்லாம் யார் லான்ச் பண்ணிட்டு இருந்திருக்கிறா? தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அப்போ உலகத்துல டெக்னாலஜிக்கு யார் சொந்தக்காரங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிமார்கள் தான் டெக்னாலஜிக்கு சொந்தக்காரங்க. இரும்புனா நமக்கு இரும்பு எங்க இருந்து எடுக்கிறாங்க? மைனிங்னா என்னன்னு தெரியுமா நமக்கெல்லாம்? உள்ள இருக்கும், எல்லாம் பூமிக்குள்ள இருக்கும். அது அங்க இருந்து அதை எடுத்து அதை அதை பார்த்தா கல் மாதிரி தான் இருக்கும். இரும்பு மைன் கோரோடைய அந்த அந்த இது எப்படி இருக்கும்? கோர் அயர்ன் கல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெயிட்டேஜ் டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த இந்த கல்லுக்கு இந்த கல்லுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். இதை எப்படி பயன்படுத்த முடியுங்கிற அந்த டெக்னாலஜி எல்லாம் ALLAH தான் கற்றுக் கொடுத்தான். அதுவும் இல்லாம ஆதம் நபிக்கு ALLAH அந்த பெயர்களை கற்றுக் கொடுத்தான்ல, அதனுடைய வெளிப்பாடு தான் மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிச்சிட்டு வெளியே வர்றது. அப்போ இதுல இந்த மலைகளை ஏன் ALLAH இவருக்கு பேச கற்றுக் கொடுத்தான்? ஏன் பறவைகள் ALLAH பேச கற்றுக் கொடுத்தான்? ஜாலிக்கோ தமாசுக்கோ இல்ல, மலைகளும் இவருடைய ஆட்சி கீழே வருதா, அதோடைய ஹக்கு என்னன்னு மலைகிட்ட கேட்கணும். அப்பதானே அதுக்கு தெரியும் எந்த மரத்தை வெட்டணும் வெட்டக்கூடாதுன்னு மரம் சொல்லும். எந்த இடத்துல விவசாயம் பண்ணணும் பழக்கூடாது, இது நான் மழைக்காக வச்சிருக்கேன், இதுல இருந்தா சில்லுன்னு காத்து அடிச்சுட்டு போகும், நீங்க பாட்டுக்கு வலிச்சு எடுத்துட்டீங்கன்னா மழை பெய்யாது தோணும். இப்ப நம்ம காடுகள்லாம் பாதுகாக்கிறோமா? அது அன்னைக்கு அந்த ப்ரொடெக்ஷனுக்காக தான் அது கொடுத்து. அந்த பறவைகளை ஏன் கொடுத்தான்? பேச கற்றுக் கொடுத்தான். அவங்களுடைய ஹுக்கூக் என்ன, அவங்களுடைய உரிமைகள் என்னன்னு அது போய் மன்னர்கிட்ட முறையிடும். எங்களுக்கு இது மாதிரி எங்க உங்க ஆட்சி கீழே நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு இது இது பண்ணி கொடுங்க, வசதி பண்ணி கொடுங்க, எங்களுடைய நீர்நிலைகளை அழிக்காதீங்க, இங்கே தான் நாங்கள் கூடு கட்டுறோம், இங்கே தான் நாங்கள் குடிக்கிறோம், இங்கே தான் நாங்கள் முட்டை போடுறோம், எங்களை டேமேஜ் பண்ணிடாதீங்க. அதுக்காகத்தான் இதையும் வந்து ALLAH உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். விளையாடுறதுக்கு இல்லை, சும்மா ஒரு பறக்கொடி இப்போ பாரு நான் கிளி கூப்பிட்டா வரும் பாரு, இதுக்கா நம்ம மாதிரி ஆள் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான் இது டைம் பாஸ். இப்போ பாரு புறா கூப்பிட்டா அப்படி வரும் பாரு அப்படின்னா இதெல்லாம் நம்ம மாதிரியான ஆட்கள் பண்ணுவோம். அது நபிமார்கள் விளையாட்டு விளையாட்டு பண்ண மாட்டாங்க. அப்போ நாம இன்னைக்கு பேசுறோம் காட்டுக்கு காட்டுடைய ரூல்ஸ் என்ன, வனவிலங்குகள் பாதுகாப்போம், இது பறவைகள் சரணாலயம், பறவை பறவைகளுக்கு என்ன தேவை நம்மளுக்கு தெரியாது. மனிதர்கள் தண்ணி நினைச்சு பயன்படுத்திக்குவான். அந்த அந்த ஏரியா எடுத்துட்டீங்கன்னா, வேடந்தாங்கல் அந்த ஏரியா எடுத்துட்டீங்கன்னா அவங்க வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கான ஏரியா ஸ்பேஸ் அது. அப்போ அவங்க முறையிடுவாங்க தாவூத் நபி. அப்போ யாருக்கும் அநியாயம் இல்லை. அதனாலதான் உமர்லியனும் சொன்னாங்க ஒன்று ஹதீஸ், பாப்புலரான ஹதீஸ், இந்த கரையிலிருந்து இந்த கரை வரைக்கும் ஒரு நாய் பசியில செத்தா கூட ALLAHட்ட நாம் பதில் சொல்லணும்ட்டு. ஏன் நாய்களுக்கு உரிமைகள் இருக்கு இஸ்லாத்துல, அது வந்து விவரிக்கப்பட்டிருக்கு அந்த அளவுக்கு. அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ALLAH வந்து வன வன விலங்குகளை இந்த சூழ சூழலியலை பாதுகாக்கிற அரசியலை வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்திருந்தா நினைச்சுப்பாரு.
அப்போ ALLAH இதே பார்த்தீங்கன்னா nabi மருத்துவம் எடுத்துங்க. இன்னைக்கு நம்ம சித்த மருத்துவம் இதுங்கிறோம், யார் எல்லாம் நபிமார்கள் தான். ஐயூப் நபிக்கு வந்து ALLAH அவரை வந்து மூலிகை பயன்படுத்த சொல்லி ALLAH அவன் ALLAH தான் கற்றுக் கொடுக்குறான். இவற்றை இவற்றையே விவேகம், நுண்ணறிவு மற்றும் ஞானம் ஆகிய அருட்பேறுகளை நாம் ஐயூபுக்கு வழங்கியிருந்தோம். அவர் நம்முடைய இறைவன் தம்முடைய இறைவனிடம் இறைஞ்சியதை நினைவு கூறும். என்னை நோய் பீடித்து விட்டது, நீயோ கிருபை செய்பவர்கள் எல்லாம் பெரும் கிருபையாளனாக இருக்கிறாய். நான் அவருடைய இறைஞ்சுதலை ஏற்று அவருக்கு அவருக்கு இருந்த நோயை போக்கினோம். அவருக்கு நாம் அவருடைய குடும்பத்தை மட்டும் வழங்கவில்லை, அவர்களுடன் அதே அளவுக்கு இன்னும் அதிகமானவர்களையும் வழங்கினோம். இது நம்முடைய சிறப்பான கிருபையாகவும் அடிபணிந்து வணங்குவோருக்கு ஒரு நினைவூட்டுவதாகவும் அமைவதற்காக. சித்தர்கள் எழுதி வச்சாங்க, அதை வச்சு யார் அவங்கெல்லாம் நபிமார்கள் இல்லைன்னா என்ன தெரியும்? பச்சை எல்லாம் எல்லாமே பச்சை தான், வெத்தலையும் பச்சையா தான் இருக்குது, எல்லா இலையும் பச்சையா இருக்கு. இந்த இலை மூலிகை எல்லாம் யாவும் சொல்லி கொடுத்தான்? ALLAH சொல்லி கொடுத்தால் தவிர தெரியாது. எது மிளகு, எது மணத்தக்காளி கீரையில வர்ற விதை, எதுல காரம் இருக்கும் ஒன்றும் தெரியாது. இப்போ பைத்தியம் முடிச்சுட்டு தான் உட்காரணும். இதெல்லாம் ALLAHவே ரிவீல் பண்ண மட்டும்தான் முடியும். அதுதான் ALLAH quran ல சாம்பிளுக்கு ஒவ்வொன்று சொல்லி காட்டுறான். இது மாதிரி இது மாதிரி நான் தான் உங்களுக்கு வாழ்க்கையோடைய வசதி கொடுத்தேன். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? நம்ம ALLAH நாம கிட்ட எல்லாமே இருக்குங்கிறதுனால அந்த திமிர்ல தான் இன்னைக்கு தஜ்ஜாலியத்துடைய வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இவர்களை வந்து ALLAH என்ன பண்றான்? சோதிக்கவும் செய்யறான். இவர்கள் பேசும் பேச்சுக்களை பொறுத்துக்கொள்ளும். ரசூலுல்லாஹ் பார்த்து ALLAH சொல்றான், இது முப்பத்தெட்டாவது அத்தியாயத்துல. மேலும் பெரும் ஆற்றல்களை கொண்டிருந்த நம்முடைய அடியார் தாவூதின் வரலாற்றை இவர்களுக்கு நீர் எடுத்து கூறும். அவர் ஒவ்வொரு விவகாரத்திலும் ALLAHவிடமே திரும்பக்கூடியவராக இருந்தார். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ALLAHட்ட தான் எதிர்பார்த்தாராம். வணக்க வழிபாடு மட்டும் இல்ல, எல்லா விவகாரத்துக்கும் ALLAHவிடத்திலேயே திரும்பக்கூடியவராக இருந்தார். நாம் மலைகளை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். அவை காலையிலும் மாலையிலும் அவருடன் சேர்ந்து இறைவனை துதி செய்த வண்ணம் இருந்தன. பறவைகளும் ஒன்று திரண்டு வந்தன. அவை அனைத்தும் ALLAHவை துதிப்பதில் கவனம் செலுத்து செலுத்தக்கூடியவனாக இருந்தன. நாம் அவருடைய அரசாட்சியை வலுப்படுத்தினோம். நீ ALLAHவுக்கு மட்டும் கட்டுப்பட்டு ஒரு ஆட்சி ஏற்படுத்துங்க, அதை ஸ்ட்ராங் பண்றது ஏன் வேலைங்கிறான் ALLAH. அப்படி ரெடி பண்ணுங்க, நான் ஸ்ட்ராங் பண்றேன். நுண்ணறிவையும் அவருக்கு வழங்கியிருந்தோம். மிக நுட்பமான தீர்ப்பளிக்கும் ஆற்றலையும் அவருக்கு நாம் நல்கியிருந்தோம். மேலும் சுவர் ஏறி மாடத்தில் நுழைந்த வழக்காளிகளின் செய்தி உமக்கு வந்ததா? அவர்கள் தாவூதிடம் வந்தபோது அவர்களை பார்த்து திடுக்கிட்டார். அவர்கள் கூறினார்கள், பயப்படாதீர், நாங்கள் ஒரு வழக்கு சம்பந்தமான இரு பிரிவினராகும், ஒரு வழக்கு கொண்டு வந்திருக்கோம். எங்களில் ஒருவர் இன்னொருவருக்கு அநீதி இழைத்து விட்டார். நீர் எங்களிடையே மிகச் சரியாக தீர்ப்பு வழங்குவீராக, நேர்மை தவறி விடாதீர், எங்களுக்கு நேரான வழியை காட்டுவீராக அப்படின்னு. ஒரு ரெண்டு பேர் வராங்க. இவங்க தொழுதுட்டு இருக்கிறாங்க. தொழுத இடத்துல பயப்படுற மாதிரி டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க, நின்றுருக்காங்க ரெண்டு பேர் சத்தம் இல்லாம. பார்த்தோன்னே பயப்படாதீங்க, இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. இவர் என்னுடைய சகோதரர், இவருடன் இவரிடம் தொண்ணூற்றி ஒன்பது செம்மறி ஆடுகள் இருக்கின்றன. என்னிடமோ ஒரே ஒரு செம்மறி ஆடு தான் இருக்கின்றது. இந்த ஒரு செம்மறி ஆட்டையும் என்னிடம் ஒப்படைத்து விடு என்று என்னிடம் இவர் கூறுகின்றார். இவர் என்ன சொல்றாரு? நீ தொண்ணூத்தொன்பது நான் வச்சிருக்கேன், நீ அந்த ஒத்தையை வச்சு நீ என்ன பண்ற, அதையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பேச்சு சாதுரியத்தால் அவர் என்னை மடக்கி விட்டார். ஆர்குமெண்ட் வச்சு இவர் என்ன பண்றாரு? எப்பா என்கிட்ட தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குப்பா, நான் வந்து அதுக்குன்னு புல்லு வச்சுட்டு இருக்கேன்ப்பா, நீ இந்த ஒரு ஆடுக்காக நீ புல்லு முளைக்க வைக்கணும், அதுக்குன்னு நீ போய் அவ்வளவு தூரம் போய் தண்ணி எடுத்துட்டு வரணும், நான் தொண்ணூத்தொம்பது பண்ணிட்டு இருக்கும்போது அதோட சேர்ந்து இது வளர்ந்துரும், அது தனியா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அது ஜோடி சேர்றதுக்கு அதுக்கு இது இல்லை, இது ஆண் ஆணா இருந்தா பெண்ணாடு இல்லை, ஆயிரத்தி எட்டு விளக்கம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டாராம் இந்த தொண்ணூத்தொன்பது ஆடுகாரர். இதற்கு தாவூத் பதிலளித்தார், இவர் தன்னுடைய செம்மறி ஆடுகளுடன் உம்முடைய செம்மறி ஆட்டை இணைத்துக் கொள்வதாக கோரியதன் மூலம் நிச்சயமாக உமக்கு அநீதி இழைத்து விட்டார். இவர் சொல்றாரு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது அநியாயம்.
என்னதான் இருந்தாலும் அது அவனுக்குரியது, இது உங்களுக்குரியது. இவர் அநியாயமா கேட்கிறாரு. உண்மையில் ஒன்று கூடி வாழும் மக்களில் பெரும்பாலோர் ஒருவர் மற்றவர் மீது வரம்பு மீறி நடந்து கொள்கின்றார்கள். இந்த மனிதர்கள் சமூகமா வாழும் போதே இப்படிதான் பண்றானுங்க. ஒருத்தன் இன்னொருத்தனை சுரண்டத்தான் பாக்குறானுங்க. அது சொல்றாரு. அதுக்குதான் ALLAH ஏற்படுத்தின ஏற்பாடு இஸ்லாமிய அரசியல். அரசியல் எதுக்கு ALLAH? ஏன்னா சேர்ந்து வாழ்ந்தா இப்படிதான் ஒருத்தன் சமமா நடந்துக்கிறதுக்கு விட மாட்டாங்க. நீங்க ஜெயிலுக்கு போங்க, ஜெயிலுக்கு போனீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு முட்டை போடுவாங்களா? அங்க ஒரு ரவுடி அங்க இருக்கும். முட்டை ஒழுங்கா இங்க வச்சுட்டு போங்க. நம்ம புதுசா இருந்தோம்னு வைங்க, என்னங்க முட்டை இங்க வச்சுட்டு போங்க, இதுதான் வழக்கம், இங்க எல்லா முட்டையும் நமக்கு தான் வரணுங்க. அங்க ஒரு வச்சது ரூல்ஸ் இருக்கும். பாத்ரூமுக்கு எல்லாருக்கும் பத்து நிமிஷம்னா அவனுக்கு அரை மணி நேரம் இருக்கும். புரியுதுங்களா? இது மாதிரி எங்க போனீங்கனாலும் அநியாயம் இருக்கும். வேலை செய்யுங்க, ஹாஸ்டலுக்கு போங்க, அங்க ஒரு அநியாயம் இருக்கும். ஸ்கூலுக்கு போங்க, அங்க ரேக்கிங் பண்ணுவான். காலேஜுக்கு போங்க, ரேக்கிங் பண்ணுவான். அரசியலுக்கு போங்க, கீழ் அதிகாரம்னு சொல்லிட்டு இப்போ பார்லிமெண்ட் எப்படியோ தப்பி தவறி ஜெயிச்சு போனா கூட என்ன பண்றாங்க, நகராட்சியில எல்லாம் தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவங்க போயிட்டாங்கன்னா என்ன பண்றாங்க, பேச முடியாதவங்க. அவங்க ஏரியாவுக்கு தொ தொகுதிகளாக எதுவும் வந்து கேட்டு வாங்கிட முடியாது. வாங்கினா உடனே மிரட்டுவாங்க, உட்காரும்பாங்க, உட்கார் சேர் தர்றது இல்லை. அப்போ சமீபத்தில் நடந்து இப்போ நடந்தது இந்த நகராட்சி எலெக்ஷன் டைம்ல போய் நடத்தும், வெளியே துரத்தப்பட்டாங்க. இந்த மாதிரிலாம் அநியாயம். அதான் சொல்றாரு தாவூத் நபி, சமூகமா வாழ்ந்தா மனுஷன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் மதிக்கிறது இல்ல, ரெஸ்பெக்ட் பண்றது இல்ல. அதுவும் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது வச்சிருக்கிறவன் அந்த ஒன்னையும் அமுத்த தான் பாக்குறான். இது எவ்வளவு மோனோபொலி இந்த முதலாளித்துவம். இந்த பெரும் முதலாளிகளுக்கு இந்த சின்ன ஒரு ஆடு வந்து அந்த டிமா அந்த டிமார்ட் இந்த மாதிரி பெரிய அந்த ஹால் மார்ட் என்ன பண்றான், லோக்கல்ல இருக்கிற அண்ணாச்சி கடைகள் எல்லாத்தையும் என்ன பண்றான், போட்டு அப்படியே ஸ்வாப் பண்ணிக்கிறான். என்ன அவன் ரேட்டுக்கு அவனால தர முடியுது, தர முடியறது இல்ல. அடிச்சு பாக்குறான். ஒரு கண்ட்ரோல் பண்றது தான் கவர்மெண்ட் இருக்கணும். அதுதான் தாவூத் அலி இஸ்லாம் இருந்து இப்போ தாவூத் அலி இஸ்லாம் பிரச்சனை போச்சு, கண்ட்ரோல் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு என்ன பண்றாங்க, இன்னைக்கு ஓலால போய் வண்டி போய் அட்டாச் பண்ணாங்களா, அவங்களாம் என்ன அழுவ அழுகுறாங்க. இப்போ ஸ்விக்கியில போய் அட்டாச் பண்ணாங்களே, அவங்களாம் என்ன புலம் புலம்புறாங்க. இப்போ யாராவது அவங்க அவங்க காதுக்கு யாராவது வெயிட் இருக்கா? என்ன ஒன்றும் ஏழைகளுடைய குரல் கேட்கப்படுதா? இதெல்லாம் தான் ALLAH சொல்றான். இது நடக்காம இருக்கணும்னா muslim வந்து களத்துல இருக்கணும். அவன் அவனுக்கு அவன் தான் வந்து நீதியை பெற்றுத்தரணும். இன்னைக்கு நாம என்ன பண்றோம், நமக்கு அநீதி அளிக்கப்பட்டுருச்சுங்க. ALLAH உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறான், வழிகாட்டுதல் உங்களுக்கு வந்திருக்கு, உங்களுக்கு ஒரு ரசூல் வந்து ஒரு முப்பது வருஷம் முன்மாதிரியும் இருக்கு. என்ன அது உலகமே இன்னி வரைக்கும் வியந்து பார்த்துட்டு இருக்குது. நீங்க போய் இன்னொருத்தன்ட்ட போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறீங்க. அது பி கே காரி துப்புறாரு, போய் ராகுல் காந்திட்டு கேட்கறீங்க, வெக்கமா இல்ல? போய் மம்தா பானர்ஜிட்டையும் ராணு ராகுல் காந்திட்டு போய் நிக்கிறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்க மாறாத வரைக்கும் ஒண்ணும் நடக்க போறதில்லை இந்தியாவில அப்படிங்கிற. அப்போ.